வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய பிப்ரவரி பதினொன்றாம் தேதி பார்த்திங்கன்னா தைப்பூசமானது வருது. நாற்பத்தெட்டு நாட்கள் நிறைய பேர் விரதத்தை கடைபிடிச்சிக்கிட்டு வராங்க. ஒரு சில பேரால் நாற்பத்தெட்டு நாட்கள் கடைபிடிக்க முடியாது இல்லையா? அது மாதிரி இருக்கிறவங்க இருபத்தி ஒரு நாள் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். இந்த விரதத்தை நீங்கள் மாலை போட்டும் இருக்கலாம், மாலை போடாமலும் இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாம். இந்த இருபத்தி ஒரு நாள் விரதத்தை நம்ம எப்படி கடைபிடிக்கணும், நீங்கள் மாலை போட்டு விரதம் இருக்கீங்க அப்படின்னா எப்படி கடைபிடிக்கணும், மாலை போடாமல் விரதம் இருக்கீங்க அப்படின்னா எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி தான் இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தொடர்ந்து பதிவை பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ள போகலாம். தைப்பூசத்துக்கு இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் நீங்கள் விரதத்தை கடைபிடிக்கணும். பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி தைப்பூச திருநாளானது வருது. நீங்கள் மாலை போடாமல் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ அதே மாதிரி செய்யலாம். செருப்பும் நீங்கள் காலில் தாராளமாக போட்டுக்கலாம். முடி வெட்டலாம், நகம் வெட்டலாம், இறப்பு வீட்டுக்கு போகலாம். பெண்களுக்கு மாதவிடாய் நாட்கள் வருது இடையில அப்படின்னா எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நீங்கள் மாலை போட்டு விரதம் இருக்கீங்க அப்படின்னா சபரிமலைக்கு நம்ம எப்படி மாலை போட்டு விரதத்தை கடைப்பிடிப்போமோ அதே மாதிரி தான் முருகனுக்கும் நம்ம எல்லா விஷயங்களையும் கடைப்பிடிக்கணும். மாலை போடாமல் விரதம் இருக்கிறவங்க எப்படி கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நீங்கள் மாலை போடாமல் விரதம் இருக்கீங்க அப்படின்னா நாளைக்கு காலையில் ஆறு மணிக்கு முன்னாடியே எழுந்து முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்துக்கு விளக்கு ஏற்றி வச்சுட்டு முருகனுக்கு உகந்த ஏதாவது ஒரு பாடலை நீங்கள் படிங்க. பாடலை முழுசாக படிக்க முடியலை அப்படின்னாலும் ஏதாவது நாலு வரி பாடலையாவது நீங்கள் படிங்க. திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல் இதிலிருந்து ஏதாவது ஒரு நாலு வரிகளை மட்டுமாவது படிக்கணும். அதே மாதிரி தான் சாயங்கால நேரத்திலையும் சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே பூஜை அறையில் முருகனுடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி விளக்கு ஏற்றி வச்சுட்டு முருகனுக்கு உகந்த ஒரு பாடலை நீங்கள் படிங்க. ஒருவேளை உங்களால் எதுவும் சொல்லி படிக்க முடியலை அப்படின்னாலும் ஓம் சரவண பவ அப்படிங்கிற இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை நீங்கள் சொன்னீங்கனாலே போதும். ஆனால் இந்த இருபத்தி ஒரு நாளும் பார்த்தீங்கன்னா அசைவம் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி அடுத்தவங்களுடைய மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசக்கூடாது, நடந்துக்க கூடாது, யாருக்கும் கெடுதல் நினைக்கக்கூடாது, கோபப்படக்கூடாது. அமைதியாக உங்களுடைய வேலைகளை மட்டும் நீங்கள் செஞ்சுக்கிட்டு உங்களுடைய மனசை ஒருநிலைப்படுத்தி முருகப்பெருமானை மட்டுமே நினச்சிக்கிட்டு இந்த இருபத்தி ஒரு நாட்களும் நீங்கள் இருக்கணும். வரக்கூடிய இருபத்தி ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையிலேருந்து இந்த விரதத்தை நீங்கள் தொடங்கிக்கணும். இந்த இருபத்தி ஒரு நாட்களும் கட்டாயமாக அசைவம் சாப்பிட்றதை நம்ம தவிர்த்துக்கணும். இவ்வளவுதான் மாலை போடாமல் இருக்கிறவங்க கடைபிடிக்கக்கூடிய விஷயங்கள். இந்த முறையில் நீங்கள் அந்த விரதத்தை கடைபிடிக்கிறப்ப கண்டிப்பாக இந்த தைப்பூசம் வரத்துக்குள்ளாரையே உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். அப்படி இல்லைனாலும் அடுத்த அறுபது நாட்களுக்குள்ளார பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும். முருகனை நம்பி நீங்கள் விரதம் இருக்கீங்க அப்படிங்கிறப்ப நம்ம மனசில் நம்ம வச்ச வேண்டுதல் கண்டிப்பாக பலிக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கணும். இது நடக்குமோ நடக்காதோ அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. முருகனுக்காக நீங்கள் இந்த விரதத்தை தொடங்குங்க. நீங்கள் தொடங்கக்கூடிய இந்த விரதத்தில் பார்த்தீங்கன்னா தடை அப்படிங்கிறது வரவே வராது. இருபத்தி ஒரு நாட்கள் முடிஞ்சதுக்கப்புறம் தைப்பூசத்தன்னைக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செஞ்சுக்கோங்க. இவ்வளோதான் இந்த வழிபாடு. உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த பதிவை லைக் பண்ணுறது மூலியமாக எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.